கோவிலில் மடிப்பிச்சை எடுத்த நளினி என்ன காரணம் தெரியுமா? நைன்டிஸ் நடிகைகள்ல பக்தி ஆன்மீகம்னு இருக்கிற நடிகைகள் ரொம்ப ரேர். ஆனா கோவை சரளா, நளினி உள்ளிட்ட நடிகைகள் எப்போதும் பக்தி பரவசமா இருப்பாங்க. அந்த வகையில திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில்ல நடிகை நளினி மடிப்பிச்சை எடுத்த வீடியோ மற்றும் போட்டோஸ் இணையத்துல தீயா பரவிட்டு இருக்கு. ஏன் இந்த திடீர் மடிப்பிச்சைன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன விஷயம் கூஸ்பம்ஸ வர வச்சிருக்கு. அவங்க பேசும்போது, ஒரு நாள் நைட் அம்மன் என்னோட கனவுல வந்து எனக்காக நீ என்ன செய்வன்னு கேட்டாங்க. அந்த கனவுக்கு பிறகு மனதளவுல அமைதியும் ஆனந்தமும் ஏற்பட்டுச்சு. அதுக்கு பிறகு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு. அதனால இன்னைக்கு திருவேற்காடு கோவில்ல மடிப்பிச்சை எடுத்து பக்தர்கள் கிட்ட இருந்து வாங்கின காணிக்கைய அம்மனுக்கே அர்ப்பணிக்கிறேன்னு பேசியிருக்காங்க நம்ம நளினி. நளினியோட இந்த செயல் திருவேற்காடு கோவிலுக்கு வந்த பக்தர்கள் மத்தியில பெரும் வரவேற்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துச்சு. மேலும் பல பக்தர்கள் நளினியோட சேர்ந்து போட்டோஸும் செல்ஃபியும்.